ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta_Geeta முதலாம் அத்தியாயம், ஸ்லோகம் 21. உருவமுள்ள ஒன்று பொய் என்பதையும் உருவமற்ற ஒன்றே நிரந்தரமானது என்பதையும் தெரிந்து கொள். இந்த உண்மையை ஒருவர் உணர்ந்து விட்டால் இந்த உலகத்தில் அவருக்கு மறுபிறப்பு என்பது இருக்காது. உருவத்துடன் இருப்பது மற்றும் உருவம் அல்லாத ஒன்று ஆகிய இரண்டும் வெவ்வேறான ஒன்று அல்ல. உருவத்துடன் தோன்றுபவை உருவமற்ற பெயரற்ற பிரம்மத்தின் சாரம்சம்தான். அது ஒரு காட்சி போன்ற உருவத்துடன் நமக்கு தோன்றுகிறது. துவைத அல்லது இருமை உணர்வுகள் மேலோங்கி இருப்பதால் மட்டுமே இந்த உலகத்தில் நாம் மீண்டும் மீண்டும் பிறந்து கொண்டு இது போன்ற அனுபவங்களை பெற்றுக்கொண்டு இருக்கிறோம். அம்மாதிரியான எண்ணங்கள் முழுமையாக மறையும் போது உருவத்துடன் பிறக்கும் மறுபிறப்பு இருக்காது. முதலாம் அத்தியாயம், ஸ்லோகம் 22. பிரம்மம் என்பது ஒன்றே ஒன்று மற்றும் பிரிவினை அல்லது வேறுபாடுகளுக்கு அப்பாற்பட்ட தனிப்பட்ட வெளியில் வாசம் செய்யும் ஒன்று. பந்தத்தை துறப்பதால் ஒன்று மற்றும் வேறு என்று உணர்ந்து கொள்ளும் மனதின் உணர்வு நிலை படிப்படியாக மறையத் தொடங்கும். உண்மையான ஒன்று என்பதே கிடையாது. மேலும் அது தனித்தனியாக இருத்தல் அல்லது ஒன்றாக இருத்தல் என்பதும் கிடையாது. இது போன்ற வரையறுக்கப்பட்ட எண்ண ஓட்டங்கள் சுருங்கிய மனதின் இருமையான உணர்வுகளின் வெளிப்பாடுகள். இது போன்ற கருத்துக்கள் பொசுக்கப்பட்டால் மனம் கொஞ்சம் கொஞ்சமாக நுட்பமான ஒன்றாக ஆகிக்கொண்டே வந்து இறுதியில் மறைந்துவிடும். அந்த நிலையில் மனம் என்பதே இல்லை என்று கூறலாம். அல்லது அனைத்துமே பிரம்மத்துடைய மனதின் உணர்வு காட்சிகள் என்று தோன்ற வைக்கும். முதலாம் அத்தியாயத்தில் ஸ்லோகம் 23. இது பிரம்மம் அல்லாத ஒன்றின் உண்மையான குணம் என்றால் சமாதி நிலைக்கு சாத்தியம் எப்படி? இதுவே பிரம்மத்தின் உண்மையான குணமாக இருப்பின் சமாதி நிலைக்கு சாத்தியம் எப்படி? இரண்டும் இருக்கிறது. இல்லை என்றால் சமாதிக்கு சாத்தியம் எப்படி? அனைத்துமே ஒன்று மற்றும் சுதந்திரமான குணமுடையது என்றால் சமாதிக்கு சாத்தியம் எப்படி?
துவைத உணர்வில், அதாவது இருமை உணர்வில் நம்மை கட்டுப்படுத்திக் கொள்வதை நிறுத்தும் போது சமாதி நிலை என்பது உண்டாகும். ஆனால் உண்மையான பிரம்ம சமாதி நிலை என்பது அனைத்து நிலைகளுக்கும் அப்பாற்பட்ட நிலை. அது அனைத்திற்கும் அப்பாற்பட்டு உள்ளது. அது இருக்கிறது அல்லது இல்லை என்றும் கூறலாம். அதை பற்றி பேசவும் முடியாது. நம்முடைய மிகவும் நுட்பமான தனிப்பட்ட உணர்வுகள் அல்லது தனிப்பட்டவன் என்கிற கருத்து முழுமையாக சுட்டெரிக்கப்பட்டால் சமாதி நிலை ஏற்படும். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.